அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். சென்ட்ரல் பிக்சர்னுடைய தயாரிப்பில் NARAIN மற்றும் BABU ANTONY நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் SAHASAM. அண்ட் இந்த திரைப்படத்தை BIBIN அவங்க வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த படத்துல இருந்து ஒரு முத்தம் தேடி அப்படின்ற பாடலோட சேர்த்து ஸ்னீக் அண்ட் பீக் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. ராய் லக்ஷ்மி இப்போ ரீசெண்டாக லெஹங்கால ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய லெஹங்கா செட். அண்ட் அதில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸ்னுடைய தயாரிப்பில் AR முருகதாஸுடைய டைரக்ஷனில் சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் உருவாயிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் மதராசி. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய கிளிம்ஸ் வீடியோவை இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருந்தாங்க. அது சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸால் ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. பிரியா வாரியர் இப்போ ரீசெண்டாக ரெட் தீம் பேட்டர்னில் ஒரு கேஷுவல் லுக் ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இப்போ இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்காக. விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷனுடைய தயாரிப்பில் விஜய் ஆண்டனியுடைய நடிப்பில் அருண் பிரபுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் சக்தி திருமணம். அண்ட் இந்த திரைப்படம் September 19 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் வந்து போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் விஜய் ஆண்டனியுடைய படம் வந்து மந்த்லி மந்த்லி நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அண்ட் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஜேர்னரில் இருக்குது. அண்ட் இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது. மெஹரின் செக் பேட்டர்ன் மிடி ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஷெபின் பேக்கருடைய தயாரிப்பில் அர்ஜுன் அசோகனுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தலவரா. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டீசர் இப்போ படக்குழுவினர் ரீசெண்டாக வெளியிட்டிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் 1 மில்லியன் வியூஸை தாண்டி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் அகில் அனில்குமார்.
Divyadharshini அவங்க ரீசெண்டாக சவுத் ஆஃப்ரிக்கா போயிருந்தாங்க. கேப் டவுனில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ கிளிப்ஸை இப்போ இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் மிடி ட்ரெஸ்ஸில் ஃப்ளாரல் பிரிண்டடில் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான பக்கத்தில் ஒரு பாஷ் காரில் பார்க்கறதுக்கு அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வாங்க பார்க்கலாம். JSM movie production மற்றும் எம்பரர் என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில் இந்திரா திரைப்படம் August 22 ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்தை சபரீஷ் நந்தா வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. முக்கியமான கதாபாத்திரத்தில் வசந்த் ரவி, மெஹரின், சுனில் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய தியேட்ரிக்கல் ரைட்ஸை வந்து ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்கன்ற அப்டேட்டை போஸ்ட் மூலியமாக அறிவிச்சிருக்கிறாங்க. சம்யுக்தா இப்போது அவங்க ரீசெண்டாக ஒரு ஃபாரஸ்ட் ட்ரிப் போயிருந்தாங்க. ஸோ அங்கே அவங்க எடுத்துக்கிட்ட ஃபாரஸ்ட்னுடைய லுக் அண்ட் இவங்களுடைய கேஷுவல் ஃபோட்டோஸ் அண்ட் கிளிக்ஸை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்ருக்கு. சத்யஜோதி ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் விஜய் சேதுபதி, நித்யாமேனனுடைய நடிப்பில், பாண்டியராஜுடைய டைரக்ஷனில், சந்தோஷ் நாராயணனுடைய இசையில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தலைவன் தலைவி. அண்ட் இந்த படத்தினுடைய ஜூக் பாக்ஸை இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் பாடல்கள் ஒன்று ஒன்று வந்து மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடச்சி ரசிச்சுட்டு இருந்தாங்க. மொத்தமாக இப்போ ஜூக் பாக்ஸும் இப்போ வைரலாக போயிட்டுருக்குது. ஸ்னேஹா லாஸ்ட் வீக் வரலட்சுமி பூஜா அவங்க வீட்டில் நடத்தும் போது அண்ட் அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய ஸ்னேஹாலியா சில்க்ஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ளாரல் பிரிண்டட் பேட்டர்னில் ட்ரெடிஷ்னல் சில்க் சாரியில் அண்ட் கலம்ஹாரி பேட்டர்ன் பிரிண்டட் இருந்தது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஜுவல்லரியும் மேட்ச் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஸ்கொயர் உஸ்மானுடைய தயாரிப்பில் ஃபஹத் ஃபாசில் மற்றும் கல்யாணி பிரியதர்ஷினியுடைய நடிப்பில் உருவாயிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஓடும் குதிரை சாடும் குதிரை. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் அல்தாஃப் சலம். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசரை ரீசெண்டாக வெளியிட்டிருந்தாங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் 2 மில்லியன் வியூஸை தாண்டி சூப்பர் வைரல் அண்ட் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அஃப்கோர்ஸ் எஸ், ஃபஹத் ஃபாசிலுடைய ஃபேன் ஃபாலோவிங் இன்னும் அதிகமாகிட்டு இருக்குது. அண்ட் அவருடைய ஃபேன்ஸால் மட்டும் இல்லாமல் படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைலர் பார்க்கும்போது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஜேர்னரில் இருந்தது. அண்ட் இந்த படத்து இன்னும் எப்படியெல்லாம் இருக்குன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்கு. ரித்துவர்மா ரீசெண்டாக அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ க்ராப் டாப்போட பாகி பேண்ட் ப்ளஸ் அவங்களுடைய சில்க் சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் செல்ஃபீஸு. அண்ட் அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கார்ஜியஸாக இருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. YRF new ரிலீஸ்னுடைய தயாரிப்பில் கியாரா அத்வானி, ஜூனியர் NTR, Hrithik ரோஷனுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வார் 2. அண்ட் இந்த திரைப்படத்தை அயன் முகர்ஜி வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் பிரீத்தமுடைய இசையில் இப்போ படத்தினுடைய வெற்றி தொடர்ந்து படத்திலிருந்து கலாபான்ற பாடல் வந்து இப்போ வீடியோ சாங்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் எல்லாராலும் ரசிக்கப்பட்டுட்டு இருக்கு. ரேச்சல் அவங்க ஒரு ஏஸ்தட்டிக் ஃபோட்டோ ஷூட்டும் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஃப்ளாரல் பிரிண்டட் பெப்ளம் டாப்போட அதுக்கேற்ற மாதிரியான ஒரு லூஸ் ஹேரில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஆனந்தா மீடியாவுடைய தயாரிப்பில் அனுபமா பரமேஸ்வர் மற்றும் சங்கீதாவுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பரதா. அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு பிரவீன் காண்ட்ரகுலா. அண்ட் இந்த படம் வந்து மிக மிக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு திரைப்படம் சொல்லலாம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சங்கராந்தியிலேருந்து ரிலீஸ் பண்ணுறத சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் ஃபைனலி இப்போ ஆகஸ்ட் 22 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் சொன்னது மட்டும் இல்லாமல் இப்போ படத்தினுடைய ட்ரைலரையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ 3 மில்லியன் வியூஸை தாண்டி சூப்பர் வைரல் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. நூரின் ஷெரீஃப் ஹக்கோபா பேட்டர்னில் இருக்கக்கூடிய சல்வார் சூட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
பிளேஸ்மெண்ட் ஸ்டுடியோஸ் சவுத் ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் காளி வெங்கட் தர்ஷனுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஹவுஸ்மேட். அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார் ராஜவேல். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட் வீக் ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல் என்ற போஸ்டர் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் பரவலாக பரவிட்டு இருக்கு. ஜாஸ்மின் வேசன் அவங்க ரீசெண்டாக பஞ்சாபி சல்வார் சூட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸு அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணி அதுக்கு பல்லே பல்லேன்ற கேப்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.